வணக்க மக்களே, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா, தமிழ்நாட்டில் அடுத்த ஆட்சிக்கு வருபவர்கள் மூன்று வருடம் தான் ஆட்சி செய்ய முடியும், தேர்தல் ஆணையம் பரபரப்பு உத்தரவு. அதாவது ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பாக செய்யப்பட்டுள்ள பரிந்துரைகள் அரசியல் களத்தில் கடுமையான விவாதங்களை ஏற்படுத்தியுள்ளது. முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் தலைமையிலான உயர்மட்ட குழு டெல்லியில் உள்ள ராஷ்டிரபதி பவனில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவிடம் ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பான முழுமையான அறிக்கையை சமர்ப்பித்தது. கடந்த சில மாதங்களுக்கு முன் ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் குறித்து ஆய்வு செய்து அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்ட நிலையில் அதற்கு மத்திய அரசு குழு ஒன்றையும் சமர்ப்பித்தது. இந்த குழுவுக்கு முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் தலைமை தாங்குவார் என்றும் இந்த குழு கடந்த சில மாதங்களாகவே பின்வரும் ஆய்வுகளை மேற்கொண்டது. பல மாநில தேர்தல்களோடு சேர்த்து ஒரே நேரத்தில் லோக்சபா தேர்தலை நடத்தலாம் என்றும், இதற்காக லோக்சபா தேர்தலை முன்கூட்டியே நடத்தலாம் என்றும், அதன்படி ஆந்திர பிரதேசம், அருணாச்சல பிரதேசம், ஒடிசா, சிக்கிம், ஹரியானா, மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட், பீகார், அஸ்ஸாம், கேரளா, தமிழ்நாடு, மேற்கு வங்காளம், புதுச்சேரி, கோவா, மணிப்பூர், பஞ்சாப், உத்தரகாண்ட், மா உத்தரப்பிரதேசம், குஜராத், இமாச்சல பிரதேசம், மேகாலயா, நாகாலாந்து, திரிபுரா, கர்நாடகா ஆகிய மாநிலங்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டு இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டுகளுக்குள் இந்த மாநிலங்களில் தேர்தல்கள் நடைபெற உள்ள நிலையில் இதனால் இந்த தேர்தல்களை சேர்த்து நடத்தலாம் என்ற ஆய்வுகளையும் மேற்கொண்டுள்ளது. இந்த குழு டெல்லியில் உள்ள ராஷ்டிரபதி பவனில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவிடம் இது தொடர்பான முழுமையான அறிக்கையையும் சமர்ப்பித்தது. அதில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் லோக்சபா தேர்தலை மாநில தேர்தல்களோடு ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று பரிந்துரை செய்து உள்ளார்கள். எளிமையாக சொல்ல வேண்டுமென்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது முதல் மக்களவை மற்றும் சட்டமன்றங்களுக்கு ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்த வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டில் சட்டசபை தேர்தல் நடைபெறும் மேற்கு வங்காளம், தமிழ்நாடு, கேரளா போன்ற மாநிலங்களுக்கு புதிதாக தேர்ந்தெடுக்கப்படும் மாநில அரசுகளின் பதவிக்காலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரை மட்டுமே இருக்கும் என்றும், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டின் முதல்வராகும் நபருக்கு மூன்று ஆண்டுகள் மட்டுமே பதவிக்காலம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது முதல் லோக்சபா மற்றும் சட்டசபைகளுக்கான தேர்தல் ஒன்றாக நடத்தப்படும் என்றும், இதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டின் முதல்வராகும் நபரின் ஆட்சி இரண்டாயிரத்தி ஒன் இருபத்தி ஒன்பதிலேயே முடிவுக்கு வரும். மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.